இந்த மார்பிள் பாபாவை ஃபஸ்ட்டு காட்டன் துணியில் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷைனிங் துணியால் கவர் பண்ணிடுவேன்.
15 வருடங்களுக்கு முன்பு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் தவறாமல் பெங்களூரில் இருக்கும் கேம்பிரிட்ஜ் லேஅவுட்டில் இருக்கும் ஸ்ரீ சாய் மந்திருக்கு சென்று வருவதை பக்தியுடன் செய்து வந்து கொண்டிருந்தோம் எங்கள் குடும்பத்தினர். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வியாழக்கிழமை உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் ஸ்ரீ சாய் மந்திருக்கு சென்று பாபாவை தரிசித்து வருவது தடைப்பட்டது. உடல் வலியுடன் மன வலியும் சேர்ந்து சோர்ந்து உட்கார்ந்திருந்தோம். குடும்பத்தினர் அனைவரும் என்ன செய்வதென்றே புரியாமல் காலிங் பெல் சப்தம். வாசற் கதவை திறந்த எங்களுக்கு காத்திருந்தது பெரிய ஆச்சரியம். எங்கள் குடும்ப நண்பர் திரு சந்தீப் அவர்களை பார்த்தவுடன் மகிழ்ச்சி. அவர் கையிலிருந்த பரிசு பை எங்கள் கைக்கு மாறியது. அதை பிரித்த பார்த்த எங்களுக்கு வார்த்தைகளே வரவில்லை. அத்தனை சந்தோஷம். காரணம், இந்த அழகிய பாபா எங்களை புன்னகையுடன் பார்த்து நான் இருக்கிறேன் என்று கூறுவது போலிருந்தது. அன்று முதல் பல பல முன்னேற்றம், பல நல்ல விஷயங்கள் எங்கள் வீட்டில். அன்று முதல் என் கணவர் இந்த பாபாவிற்கு விதவிதமாக அலங்கரிப்பதை பழக்கமாக உற்சாகமாக மகிழ்ச்சியுடன் பக்தியுடன் செய்து வருகிறார்.
ட்ரெஸ் என் கணவர் தைக்கிறது வழக்கம். அது மார்பிள் சாய்பாபாவாக இருக்கிறதால ஷைனிங் துணி மேலே சேர்க்குறோம். அதனால லைனிங் துணி அதில் வச்சு தைக்கல. அதுக்கு பதிலாக இந்த காட்டன் துணியை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இதை உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஷைனிங் துணியை மேலே போடுறது வழக்கம். அவரே ஸ்டிச் பண்ணது, மணி மாலையெல்லாம் அவரே கோர்த்துருக்கார். இப்போது எப்படி பாபாக்கு இதை சேர்க்க போகிறோம் பார்க்கலாம்.
ஓம் நமோ ஸ்ரீ சாய்நாத் ஜெய ஜெய சுவாமி சாய்நாத்.
ஸ்கொயர் பீஸை இப்போ யூஸ் பண்ண போகிறோம்.
ஓம் நமோ ஸ்ரீ சாய்நாத் ஜெய ஜெய சுவாமி சாய்நாத். சத்குரு தேவா சாய்நாத் நமோ பகவதே சாய்நாத்.
ஆஹா, அழகே அழகு.
Shri Sainath जय जय स्वामी साईनाथ सद्गुरुदेवा साईनाथ नमो भगवते साईनाथ। ॐ नमो श्री साईनाथ जय जय स्वामी साईनाथ सद्गुरुदेवा साईनाथ नमो भगवते साईनाथ। ॐ नमो श्री साईनाथ जय जय स्वामी साईनाथ।
எங்களுக்கு ஏற்றம் தரும் வாழ்வு அளிக்கும் எங்கள் சாய்பாபாவிற்கு ஏராள மணிமாலைகள்.
ॐ नमो श्री साईनाथ जय जय स्वामी साईनाथ सद्गुरुदेवा साईनाथ नमो भगवते साईनाथ।